அடியன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம periyazhwar திருமொழியில மூன்றாம் பத்து ஒன்பதாம் திருமொழி உந்திப்பரத்தல் பார்க்கலாமா? இதுல periyazhvar என்ன பண்றாருன்னா, தன்னையே இரண்டு பெண் தோழிகளாக பாவிச்சு ஒருத்தி கண்ணனோட குணங்களையும் மற்றொருத்தி ராமனோட குணங்களையும் போற்றி பரவசமடைந்து குதித்து விளையாடுவது போல பாடியிருக்காரு. பாடிப்பற பாடிப்பறன்னு வரும் அதுல ஒவ்வொரு பாசுரத்திலையும் முடியறச்சே. அவரோட பார கற்பனை திறத்தை இந்த பாசுரங்கள்ல நம்ம பார்க்கலாம். கண்ணனை பற்றி ஒரு பாசுரம், ராமனை பற்றி ஒரு பாசுரமா மாறி மாறி அவரோட ரசனை பூரா இந்த பாசுரங்கள்ல நம்ம அனுபவிக்கலாமா? என் நாதன் தேவிக்கு அன்று இன்பப்பூ ஈயாத தன் நாதன் காணவே தன் பூ மரத்தினை வண்ணாத புள்ளார் வலிய பறந்திட்ட என் நாதன் வன்மையை பாடிப்பற, எம்பிரான் வன்மையை பாடிப்பற. முன்பொரு சமயம் என்னோட தலைவன் கண்ணபிரானோட தேவி சத்யபாமை விரும்பிய கற்பக பூவை கொடுக்க மறுத்தாள் இந்திராணி. அவள் கணவன் இந்திரன் பார்த்து கொண்டிருக்கும் போதே வேத வடிவாம் கருடனோடு கூட பலத்துடன் குளிர்ந்த பூவை உடைய அம்மரத்தையே பிடுங்கி தேவியின் முற்றத்தில் நட்டான். என் சுவாமியின் பேராற்றலை பாடி விளையாடு, எம்பெருமானின் பராக்கிரமத்தை போற்றி விளையாடு. என் வில் வழி கண்டு போ என்று எதிர்வந்தான் தன் வில்லினோடும் தவத்தை எதிர்வாங்கி முன் வில் வலித்து முதுபெண் உயிருண்டான் தன் வில்லின் வன்மையை பாடிப்பற, தாசரதி தன்மையை பாடிப்பற. என் வில்லினுடைய வலிமையை பார்க்கிறாயா என்று அறை கூவிய பரசுராமரின் வில்லை வளைத்தும் அவருடைய தபசை கவர்ந்தும் அருளினான். இதற்கு முன் தாடகை என்ற மூதாட்டி அரக்கியை வில்லை வளைத்து அம்பை எய்து கொன்றான். ராமனுடைய வில்லின் ஆற்றலை பாடி விளையாடு, தசரத மைந்தனின் இயல்பை போற்றி விளையாடு. உருப்பிணி நங்கையை தேரேற்றிக் கொண்டு விருப்புற்று அங்கு ஏக விரைந்து எதிர்வந்து செருக்குற்றான் வீரம் சிதைய தலையை சிரைத்திட்டான் வன்மையை பாடிப்பற, தேவகி சிங்கத்தை பாடிப்பற. சிறந்த பெண்மணி ருக்மணியை ஆசையோட தேரில் ஏற்றி கண்ணன் செல்கையில் அவனை எதிர்த்து வேகமாக வந்த தம்பி ருக்மணியின் ஆணவத்தை அடக்க அவன் சிகையை வெட்டி பங்கப்படுத்தினான். அந்த கண்ணனின் ஆற்றலை பாடி விளையாடு, தேவகியின் சிங்கக்குட்டியை போற்றி விளையாடு. மாற்றுத்தாய் சென்று வனம் போகே என்றிட ஈற்றுத்தாய் பின்தொடர்ந்து எம்பிரான் என்று அழ கூற்றுத்தாய் சொல்ல கொடிய வனம் போன சீற்றமில்லாதானை பாடிப்பற, சீதை மணாளனை பாடிப்பற. மாற்றாந்தாயி கைகேயி நீ காட்டுக்கு போ என்று அழுதாள். பின்வந்த பெற்ற தாயான கௌசல்யா, அப்பனே உன்னை எப்படி பிரிவேன் என்று அழுதாள். ராமனோ யமனையொத்த கைகேயியின் சொல்லை கேட்டான். கொடுமையான கானகம் சென்றான். கோபமற்றவனை பாடி விளையாடு, சீதையின் கணவனை போற்றி விளையாடு. பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சு உமிழ் நாகம் கிடந்த நற்பொய்கை புக்கு அஞ்ச பணத்தின் மேல் பாய்ந்திட்டு அருள் செய்த அஞ்சன வண்ணனை பாடிப்பற, அசோதை தன் சிங்கத்தை பாடிப்பற.
அஞ்சு பேர் கொண்ட பாண்டவர்களுக்காக தூதனாக சென்று மகாபாரத போரை களமிறக்கி நடத்திய விஷத்தை கக்கி வசித்து வந்த காளிகன் என்ற கொடிய பாம்பின் குட்டையில் புகுந்து அதன் தலையின் மேலேறி அவன் பயப்படும்படி நடனமாடிய பிறகு அவனுக்கும் அருள் செய்த அந்த மை நிறமுடையவனை பாடி விளையாடு. யசோதையின் சிங்கத்தை போற்றி விளையாடு. முடிவொன்றி மூ உலகங்களும் ஆண்டு உன் அடியேற்கு அருள் என்று அவன் பின் தொடர்ந்த படியில் குணத்தை பரத நம்பிக்கு அன்று அடிநிலை ஈந்தானை பாடிப்பற அயோத்தியர் கோமானை பாடிப்பற. அரச பட்டம் சூட்டிக்கொண்டு மூ உலகங்களும் ஆண்டு உன் அடியவனான எனக்கு அருள் புரிய வேண்டுமென வேண்டி ராமனை தொடர்ந்து சென்ற குணத்தின் பொக்கிஷமான பரதனுக்கு அன்று தன்னுடைய திருப்பாதுகைகளை கொடுத்தவனை பாடி விளையாடு. அயோத்தியர்களின் மன்னனை போற்றி விளையாடு. காளியன் பொய்கை கலங்க பாய்ந்திட்டு அவன் நீள்முடி ஐந்திலும் சென்று நடம் செய்து மீள அவனுக்கு அருள் செய்த வித்தகன் தோல்வழி வீரமே பாடிப்பற தூமணி வண்ணனை பாடிப்பற. காளியன் என்ற கொடிய பாம்பு வசித்து வந்த குளத்தில் அக்குளம் கலங்கும்படி குதித்து அவனுடைய நீண்ட ஐந்து தலைகளின் மேல் நின்று நடனமாடி அவன் உடல் இளைத்து உயிர் ஊசலாட மனம் திருந்தியவனாய் சரணம் என்றதும் அவனுக்கு அருள் புரிந்து காத்த தந்திரக்காரனின் புஜபலத்தை பாடி விளையாடு. நீலமணி நிறத்தோனை போற்றி விளையாடு. தார்க்கிழந்தம்பிக்கு அரசு ஈந்து தண்டகம் நூற்றவள் சொற்கொண்டு போகி நுடங்கு இடை சூர்பனகாவை செவியோடு மூக்கு அவள் ஆர்க்க அறிந்தானை பாடிப்பற அயோத்திக்கு அரசனை பாடிப்பற. கைகேகியோட தந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டு தன்னோட இளம் பருவத்தில் இருந்த தம்பி பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுத்துட்டு கடும் காட்டிற்கு போன ராமன் அங்கு சீதா பிராட்டிய கொல்ற நோக்கத்தோட வந்த அரக்கி சூர்பனகாவோட காதையும் மூக்கையும் அவள் அலறும்படி அறிந்தானை பாடி விளையாடு. அயோத்தி மன்னனை போற்றி விளையாடு. மாயச் சக்கடம் உதைத்து மறுத்து இருத்து ஆயர்களோடு போய் ஆநிரை காத்து அணி வேயின் குழல் ஊதி வித்தகனாய் நின்ற ஆயர்கள் ஏற்றினை பாடிப்பற ஆநிரை மேய்த்தானை பாடிப்பற. மாயாவியா ஒரு சிறு தேர் வடிவத்துல வந்த சகடாசுரனை தன் காலால உதைச்சு அழிச்சு இரு மருத மரங்களுக்கு நடுவுல உரலை இழுத்து சென்று அவைகளையும் வீழ்த்தி இடையர்களோட காட்டிற்கு போய் பசுக்களை காத்த அழகான மூங்கில் குழலை ஊதி மதிமயங்க செய்பவனாய் விளங்கிய இடையர்களின் சிங்கத்தை பாடி விளையாடு. பசுக்களை மேய்ப்பவனை பாடி விளையாடு. காரார் கடலை அடைத்திட்டு இலங்கை புக்கு ஓராதான் பொன்முடி ஒன்பதோடு ஒன்றையும் நேரா அவன் தம்பிக்கே நீள் அரசு ஈந்த ஆரா அமுதனை பாடிப்பற அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற. நீல நிற கடலை பெருங்கற்களால பாலம் அமைச்சு இலங்கைக்கு போய் தன்னுடைய வீரத்தை உணராத ராவணனோட பத்து தலைகளையும் துண்டிச்சு அவனோட தம்பி விபீஷணனுக்கே சிரஞ்சீவியா நாட்டை ஆளும்படி பட்டம் கட்டிய திகட்டாத அமிர்தம் போன்றவனை பாடி விளையாடு, அயோத்தி மன்னனை போற்றி விளையாடு. நந்தன் மதலையை காகுத்தன் நவின்று உந்தி பரந்த ஒளியிழையார்கள் சொல், செந்தமிழ் தென் புதுவை விட்டு சித்தன் சொல், ஐந்தினோடும் ஐந்து வல்லார்க்கு அல்லல் இல்லையே. நந்தகோபனோட மகன் கண்ணனையும் காகுத்தன் என்ற ராமனையும் குறித்து குதித்து விளையாடி கொண்டு பளபளப்பான ஆடைகளை அணிஞ்ச இப்பெண்கள் சொல்லியத ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரியாழ்வார் கண்ணனின் விஷயமாக ஐந்து பாசுரங்களும் ராமனின் விஷயமாக ஐந்து பாசுரங்களுமாக தூய தமிழில் அருளி செய்ததை கற்றுணர்ந்தவர்களுக்கு துன்பம் என்றும் இல்லை அப்படின்னு பலஸ்ருதியோட ஆழ்வார் முடிக்கிறார்.